திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையே மீண்டும் போர் தொடங்கியிருக்கிறது. திமுக தலைவர் மற்றும் அமைச்சர்களின் மீதான குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் வெளியிட அண்ணாமலை தயாராகி இருக்கிறார். குறிப்பாக துபாய் முதலீடுகளை குறித்தான ஆதாரங்கள் அண்ணாமலை கையில் கிடைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிங்கம் படிப்பிற்கு மட்டும் செல்லாமல் அங்கேயும் ஐ பி எஸ் வேலையை பார்த்திருக்கிறார் அண்ணாமலை. லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிப்பை படிப்பதற்காக கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சென்னையிலிருந்து புறப்பட்டார். இந்த நிலையில் மூன்று மாதங்கள் அங்கிருந்து படித்து முடித்துவிட்டு லண்டனிலிருந்து விமானம் மூலம் தமிழகம் வந்தடைந்தார் அண்ணாமலை. ஆனால் லண்டனிலிருந்து புறப்பட்ட அண்ணாமலை நேரடியாக துபாய் சென்று அங்கிருந்துதான் தமிழகம் வந்திருக்கிறார். மேலும் அண்ணாமலை வருகை குழப்பத்திலேயே இருந்தது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை வருவார், நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கமலாலயத்தில் மீட்டிங் என தகவல்கள் வந்தது. அதன் பின்னர் நேரடியாக கோவை செல்வார் என தெரிவிக்கப்பட்டது. முப்பதாம் தேதி அதிகாலையிலேயே சென்னை வருவார் என கூறினார்கள். ஆனால் அவர் டிசம்பர் ஒன்றாம் தேதி மதியம்தான் சென்னை வந்தார். பின்னர் சென்னையிலிருந்து கோவை புறப்பட்டு சென்றார். அவரின் வருகை மிகவும் சீக்கிரட்டாகவே இருந்தது. தமிழக பாஜக தலைவர்களுக்கு கூட அண்ணாமலையின் வருகை குறித்து சரியான தகவல்கள் இல்லை. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு முக்கிய தகவல் கசிந்திருக்கிறது. லண்டனிலிருந்து கிளம்பிய அண்ணாமலை துபாய் சென்றிருக்கிறார். அங்கிருக்கும் சில தொழிலதிபர்களை சந்தித்து துபாயில் தமிழக அரசு நடத்திய முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்த தரவுகளை சேகரித்திருக்கிறாரா. முதல்வர் ஸ்டாலின் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் துபாய் சென்று ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் ஒப்பந்தம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இதுகுறித்து பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார் அண்ணாமலை. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் ஐந்தாயிரம் கோடி ரூபாயை துபாய்க்கு கொண்டு சென்றிருப்பதாக பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். துபாய் பயணத்தின் மர்மம் என்ன? சொந்த முதலீட்டை செய்வதற்காக திமுக இந்த பயணத்தை மேற்கொள்கிறதா என கேள்விகளை அடுக்கியிருந்தார். இந்த நிலையில் முதல்வரின் துபாய் பயணம் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அவதூறு பரப்பியதாகவும் அதற்காக அவர் முதல்வரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், நூறு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று திமுக சார்பில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழகம் திரும்பிய அண்ணாமலை திமுக குறித்து பல விமர்சனங்களை அடுக்க ஆரம்பித்தார். மேலும் இனி வரும் காலங்களில் திமுகவினர் வெளிநாடுகளில் செய்திருக்கும் முதலீடுகள் குறித்தும் திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரும் என தகவல்கள் கசிந்திருக்கிறது. துபாயில் இருந்த அண்ணாமலைக்கு டெல்லி மேலிடமும் உதவியுள்ளது. ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் போன்றோர் முக்கிய ஃபைல்களை அண்ணாமலையிடம் வழங்கியுள்ளார்கள். ஆக மொத்தம் படிப்பதற்காக சென்ற அண்ணாமலை ஐ பி எஸ் அதிகாரியாக வந்திருக்கிறார். இதனால் தான் அண்ணாமலையின் வருகை குறித்து எந்த தகவலும் சரியாக தெரியவில்லை என்கிறார்கள் கமலாலய வட்டாரத்தினர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.